முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவை ஒட்டி இன்றைக்கு குருதிக்குடை நிகழ்வு நடைபெற்றது. சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி மிக பெரும்பான்மையான அளவில் குருதிக்குடை கொடுத்து தங்களுடைய உள்ளமும் உணர்வும் தலைவர் கலைஞருக்காகவும் மாண்புமிகு முதல்வருக்காகவும் கழகத்திற்காகவும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கழகம் செம்மையோடு இருக்கிறது என்பதை இந்த விழாவின் மூலமாக நிரூபித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழகத்துல திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்னு ஒட்டுமொத்த கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்பது என்றைக்கு தேர்தலை அறிவித்தார்களோ அன்றைக்கே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. தமிழக மக்கள் மொத்தமும் மாண்புமிகு முதல்வர் அவருடைய சீரிய ஆட்சியினால் இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அது 4ஆம் தேதி உறுதிப்படுத்தப்படும்.
அதே சமயம் மத்தியில வேறு மாதிரியான ஒரு கருத்து நிலவுது.
சார், மத்தியில
அந்த
மூன்றாவது முறையா ஆட்சி அமைப்பாங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
exit poll will exist for 2 days and will exit on 4th. India bloc will win on 4th.